தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் கரம் பலத்த கேடகம். சங்கீதம் 136 12ஆம் வசனம். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய ஓங்கிய புயமும் பலத்த கரமுமே எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை புறப்பட பண்ணி தொடர்ந்து வழி நடத்தியது. இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமாய் போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும் எங்கள் கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்கிறது என்று சங்கீதக்காரனாகிய தாவீது கூறுகிறார். மனித கரங்களை பார்த்திருப்பதினால் உண்டாகும் சாபங்களையும் ஆண்டவருடைய கரங்களை பார்த்திருப்பதினால் கிடைக்கும் ஆசீர்வாதங்களையும் தாவீது நன்றாக அறிந்திருந்தார். தாவீது காத்து தீர்க்கதரிசியை பார்த்து, கொடிய இடுக்கண்கள் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக என்றான். அவர் சொன்னபடியே மனித கரங்களை அல்ல, தேவனுடைய ஒத்தாசையை தாவீது எதிர்பார்த்தார். பிரியரே, கர்த்தரின் கரத்தை நோக்கி பார்த்த தாவீது ராஜாவாக உயர்த்தப்பட்டார். என் ஆத்துமா கர்த்தரையே நோக்கி காத்திருக்கிறது என்று அறிக்கை செய்த தாவீது மேன்மையாக்கப்படுகிறார். தன்னிடம் விளைந்த தானியத்தின் மிகுதியை கண்டு பெருமை கொண்டு, என் ஆத்துமாவே நீ உண்டு களித்திரு என்று கூறிய போது மதிகேடனே என்று கர்த்தரால் அழைக்கப்பட்ட மனிதனின் நிலையை பாருங்கள். எது மேன்மை, மனித கரங்களா அல்லது மாறாத மகத்துவரின் கரங்களா? நாம் எந்த கரங்களை நம்பியிருக்கிறோம்? நாம் சுயத்தை நம்பாமல் சர்வ வல்லவரின் கரங்களை இன்றே பற்றி கொண்டு முன்னடப்போம். அவருடைய செயல்கள் நினைத்து ஒவ்வொரு நாளும் நாம் துதிப்போம். அவருடைய பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் நம்மை நடத்தின தேவனை துதித்து அவருடைய கிருபையில் மகிழுவோம். ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய பலத்த கையும் ஓங்கிய புயமும் உலகத்தினுடைய சத்துருவினுடைய கிரியைகளுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்து கொண்டிருக்கிறதே, உமக்கு நன்றி. உம்முடைய பலத்துக்குள் சுகமாய் நாங்கள் மறைந்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.